ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கங்க. ரொம்ப மனசு வலிக்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. பாப்பா ஊருக்கு போயிருக்கிறா. அதனால் பாப்பா ஞாபகமாக இருக்குது. பாப்பாலும் வர சொன்னால் வந்து கூட்டிகிட்டு போனேன். எனக்கு வேலை இருக்கனால நான் போக முடியலைங்க. ஏன்டா அவளுக்கு லீவ் விட்டாங்கன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தூங்கிட்டு இருந்தாங்க கூட யார் மூஞ்சிலும் முழிக்க மாட்டா. என்னை கூப்பிட்டு நிரண்டிட்டு வந்து என்னைய பார்த்து என் மூஞ்சியில் முழிச்சு கட்டி பிடிப்பாள். ரொம்பவுமே பாப்பா இல்லாதனால ரொம்பவுமே மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இன்னும் எப்படா வெடிக்கின்ட்டு இருக்கிறேன். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. போங்க, என்ன வாழ்க்கை போங்க. பாப்பா கொஞ்ச நாள் ஊருக்கு போகிறதுக்கு அவள் சந்தோஷப்படுறாளோ இல்லையோ, எனக்கு சந்தோஷமே இல்லைங்க. எப்படித்தான் எல்லாம் ஒவ்வொருத்தர் தனியாக இருக்கிறாங்களோ தெரிய மாட்டேங்குது. நம்மளால் இந்த ஒரு வாரம் போகிறதே ரொம்ப கஷ்டம். ஒய்ஃபு வேலைக்கு போயிடறாங்க. நம்ம பார்த்தா நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம வீ வீட்டில் இருந்தோம்னா அவள் ஞாபகம் வருது. இப்போ பாருங்கள், தண்ணிக்குன்னு கேட்டாங்க. நான் பாப்பா பற்றியே யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த இதில் அவங்களுக்கு இதாக சொல்லிட்டேன், தண்ணிக்கே நீங்கள் வேறு பக்கம் எடுத்துங்கன்னு வேறு கோவத்தில் சொல்லிட்டேன். அவங்களுக்கு தெரியுமா நான் கஷ்டப்படுறது? என்ன பண்ணுறது, மன வருத்தத்தாக இருக்கும்போது எல்லாமே தப்பு தப்பாக அமையுங்க. அது உண்மைதாங்க. எதுவுமே யோசிக்காமல் யாரையுமே பேசக்கூடாது. கண்டிப்பாக போய் பாப்பாவை நாளைக்கு போய் கூட்டிகிட்டு வரணும். இல்லை பாப்பாவை அவங்க அம்மாயே கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னாங்க. நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு பாப்பா கூட்டிகிட்டு வரீங்களா இல்லை நான் வரட்டான்னு கேட்டுட்டு கிளம்போணுங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்தால் அவங்களே வரட்டுங்க. சரிங்க, பார்க்கலாங்க.